இந்தாங்க முட்டை சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நீ சாப்பிட்டியா?
அடேங்கப்பா,
இப்படியே பேசு.
முட்டை உங்களுக்கு இல்லைங்களாட்டிருக்கே.
முட்டை எனக்கு வேணான்னு தான் நான் வந்தேன்.
முட்டை வேணாமா? இந்தாங்க முட்டை சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நீ சாப்பிட்டியா? நீ ஊட்டி தான் இவ்வளோ நாள் நான் சாப்பிட்டேனா?
அட முட்டை சாப்பிட்டாதான் இன்னும் நல்லா பிடிக்கும், புசு புசுன்னு இருக்கலாம்.
அட நீ சாப்பிட்டியா?
எதுக்காக மட்டன் briyani யே வாங்கி தரான்? நீ நல்லா இருக்கணும்னு தான். அங்க பாரு, இங்க பாரு, எனக்கு சிக்கனு, உனக்கு பாரு மட்டன்.
ஐயோ, எனக்கு மட்டன் தான் பிடிக்கும், அதனால தான் நான் கேட்டேன்.
அதானதான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா, நீ ஒரு வாய் வச்சுக்கோ, நீ ஒரு வாய் ஊட்டி விடு, நான் ஒரு வாய் ஊட்டி விடுறேன்.
உனக்கு நான் ஊட்டணுமா?
அப்புறம் கல்யாணம் ஆன புதுசுல எப்படிலாம் ஊட்டிக்கிட்டோம் நம்ம மாட்டி மாட்டி. இப்போ மட்டும் ஊட்டலன்னா அது என்ன? அப்படியேங்க அப்பா சிக்கனு
வேணாம், நீயே கடி,
அப்படியே வானான்னு சொல்லுவா, ஆனா அப்படியே உள்ள இறங்கும் பாரு, வாய பொழந்தா.
நீயே கடி, நீயே கடி.
நீ கடிச்சிட கூடாது கொஞ்சம்.
நான் என்ன கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன்.
கடிச்சு அட
உன்னுடைய ஆசையை நீ
கடிச்சிட்டு கொடுத்தாதான் அது ஒரு நல்லா இருக்கும். அப்படியேங்க அப்பா, அது ஒரு டேஸ்டாக இருக்கும். என் பொண்டாட்டி சாப்பிட்டுதான் டேஸ்ட், அதுதான் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும். பொண்டாட்டி சாப்பிட்ற சாப்பாடை புருஷன் சாப்பிட்டு கொடுத்து வைக்கணும். உலகத்தை புருஷன் சாப்பிட்டா எச்சு சாப்பாடு தான் பொண்டாட்டி சாப்பிடுவா.
இப்படியே பேசு.
சின்ன தம்பி படத்துல கூட பார்க்கல, அப்படியே பிரபு சாப்பிட்ட இலையில அப்படியே குஷ்பு அந்த இலையில அப்படியே வழிச்சு நக்குவா. ஆனா நீங்க என்னன்னா அப்படியே ஆப்போசிட்டா நடக்குது.
அது அப்போ
மட்டனா சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப நல்லா தேத்து.
ஏன் உன் அப்பா மட்டும் காசு கொண்டாந்து போடுற? என் அப்பா மட்டும் காசு.
அப்ப 10 வருஷமா யார் சாப்பாடு போடுறது? அப்பா வீட்டுல இருந்தா மளிகை ஜாமான் வருது.
ஆமா, எங்க அப்பா மட்டும் எல்லாம் போட்டாங்க, அதனால நீ வச்சு என்னை சோறு போடுற.
என்ன போட்டாங்க? 10 பவுனுக்கு போட்டு ஒரு 4 பாத்திரத்தை எடுத்து வச்சாங்க.
ஆ
அப்ப இப்படி இருந்த குச்சாட்டம் இப்ப நல்லா பத்தாயிரம் மாட்டம் இருக்கு, நெஞ்சை விரிச்சுட்டு.
ஐயோ, ஆ ஆமா, நீ இப்படியே என்னை பேசி பேசி காலமெல்லாம் இப்படியே பேசு.
இந்த அந்த மூக்குத்தி போட்டு உங்க அப்பா இந்த ஒரு மூக்குத்தி இருக்கு பாருங்க, ஓடு, அது கண்ணுக்கு எங்கேயோ தெரியுதா?
ஆ யோ யோ, உன் மனசா இப்படி பேசிய briyani திங்கிறையா?
தங்க வலையில எடுத்த 2 பவுன்ல உன் கைக்கு நுழையில கல்லு வலையில போட்டிருக்க. இதே மாதிரி மட்டனும் சிக்கனும் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் என் சொத்தியா அழிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, கோடி கணக்கெல்லாம் சொத்து வச்சிருந்தேன், அதை வந்து நான் தின்னு அழிச்சிட்டேன். போயா போயா.
அங்க வெறும் மோளா இருந்தியா? அப்ப என்ன அப்ப விட்ட மட்டும் பெருமையா சொல்ற.
எங்க வீட்லயும் வாரம் ஆனா கெடா வெட்டுவாங்க தெரியுமா?
ஏன் ஒப்பம் கறி கடை வச்சிருந்தானா?
கெடா எங்க குடும்பத்துக்கு மட்டும்.
குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கீங்க.
வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை ஆனா கசாப்காரனை கூட்டு வந்து கெடா வெட்டி நாங்க சொந்த பந்தத்துக்கு கொஞ்சம் கொடுப்போம்.
ஏன் என்ன பக்ரீத்து கொண்டாடுறீங்களா?
ஆடா இல்லையா, நாங்க இந்து முஸ்லீம் கிடையாது, நாங்க அப்படி சாப்பிடுவோம் மட்டனா.
அதான் பார்க்கணும். அதான் சாப்பிட்டு சாப்பிட்டு அழிஞ்ச குடும்பமா இருக்குது, பார்த்தாலே தெரியுது.
இப்ப நான் உன்னை மாதிரியா ஒரு நாளைக்கு வாங்கி கொடுத்துட்டு 9 வாட்டி சொல்லி காமிக்கிறிய?
ஏன் செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமை குரு வாரம் அப்படிலாம் இருக்கணும். தினம் கறி மீனா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
அப்புறம் நீ என்ன திங்கிறப்ப செவ்வாய்க்கிழமை?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா?
அப்புறம்
சரி வாங்கிட்டு வந்தாச்சு, அப்புறம் சாப்பிட்டு தானே ஆகணும்.
அப்ப வாய மூடிட்டு தின்னு.
இரு, வாயை மூட்டி எப்படி திங்கிறது?
வாய மூடிட்டு முட்டை வச்சு அமுக்கு.
ஐயோ, அந்த மட்டன் எடுத்து வாயில வச்சுதான்.
அதெல்லாம் முடியாது.
ம்.
இந்த மட்டன் என்ன வைக்கிறேன்.
ஏ, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய்.
நீ தான் ஏன் மட்டன் கேட்ட?
மட்டன் அங்க இருந்து பச்சை மிளகாய் எடுத்து வைக்கிறியா?
அப்புறம் இதுல இருந்தது அதான் வச்சேன்.
ஆ? நீ பேசுறதுல நான் காரம் ஏறி நிக்கிறேன், அது நீ மிளகாய வச்சு காரத்தை ஏத்துற.
இதுல இருந்தது அதான். காரம் போய் எங்கனாவது ஐஸா தண்ணி இருந்தா போய் அதுல குளி.
ஐஸ் தண்ணி அங்க குளிக்க வேணாம். இதோ உன்னை கூல் பண்றதுக்குன்னு ஐஸ் வாட்டர் வாங்கிட்டு வந்திருக்க.
அது என்னை கூல் பண்ணிட்டு தானே இருக்கிற வருஷமெல்லாம்.
கூல் பண்ணி என்ன ஒண்ணுமே பண்ண முடியல.
ம்.
என்ன பண்றது?
ஏன்
அப்படியே ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். ஆனியனை போட்டு சாப்பிடு.
எனக்கு ஆனியன் பிடிக்கும் பிடிக்காது.
வெறும் கறியா சாப்பிடாத, அப்புறம் பிபி ஏறிட போகுது.
எனக்கு பிடிச்சது அதான்.
ஆ, அப்பா வீட்டுல சாப்பிட்ட புருஷன் வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும்.
நான் எங்க அப்பா வீட்டுல சாப்பிட்ற மாதிரி தான் இப்பயும் சாப்பிடுவேன்.
உலகத்துல கஞ்ச குடிக்கிறவங்க புகுந்த வீட்டுக்கு வந்து நான் அதை சாப்பிட்டேன், நான் இதை சாப்பிட்டேன், நான் ராணி மாதிரி வந்தேன்.
உன்னால முடியல கொண்டு போய் எங்க அப்பா வீட்டுல என்னை எப்படி கூட்டு வந்தியோ அதே மாதிரி கொண்டு போய் விட்டுறியா?
அது நடக்காது, நடந்தே தீராது. அப்ப நீ ஒல்லியா இருந்தா இப்ப கொண்டு போய் நான் எப்படி ஒல்லியா விட முடியும்?
என்னை எப்படி எங்க வீட்டுல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தியோ அதே மாதிரியே கொண்டு போய் எங்க அப்பா வீட்டுல விட்டது. உன்னால முடியாது இல்ல?
நான் வயசுல இளமையா இருந்தேன், அதே மாதிரி ஒப்பம் என்ன என் வீட்டுல விடுவாரு.
நீ நான் சொல்லலையே அந்த மாதிரி, நீ தானே சொல்ற.
ஏன் ஒப்பம் வீட்டுக்கு போறியா?
நீ உன்னால சம்பாதிச்சு போட முடியல, அப்புறம் நான் தான் பண்ணோம்.
ஏன் இங்க இருந்தாலும் கறி மீன் சாப்பிடலாம், அங்க போனா ஒண்ணு கிடையாது.
ஆடா வெட்டுவாங்க, கோழிய நாட்டு கோழியா வெட்டுவாங்க. அப்படியே முட்டை முட்டை வைக்கிற கோழியா.
கோழி பண்ணை வச்சிருக்காங்களா இல்ல ஆட்டு பண்ணை வச்சிருக்காங்களா?
கோழி நீ சாப்பிட்டுருக்கியா? அப்படியே முட்டை வைக்கிற கோழி அடிப்பாங்க, அப்படியே வெட்ட கோழியா தெரியுமா?
ஓ, நல்ல டேஸ்ட், பல டேஸ்ட்டை பார்த்துட்டு போயிட்டு இருக்கியா?
ம். பல டேஸ்ட் சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லு.
பல டேஸ்ட் சாப்பிட்ருக்கியாட்டு இருக்கு. ஏன் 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 அந்த சாம்பார் ரசம் புளிக்குழம்புலாம் இறங்காதா?
பார்த்துக்கிறோன்னு சொல்லாத. அது ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுக்குவோம்.
ஓ, இதெல்லாம் ஒரு புல் கட்டு கட்டிட்டு அது கொஞ்சம் பயங்கரமான ஆள் தான்.
ஆமா,
ஒப்பம் வளர்த்துருக்கான் பாரு, எல்லாம் புளி முட்டை புளி முட்டையா வளர்த்து வச்சு அங்க ஒரு ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்தான், இங்க ஏன் தள்ள ஒன்றை கட்டிட்டான்.
எங்க அப்பனை பத்தி பேசாதயா. எங்க அப்பனை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எல்லோரும் கூட தகுதி கிடையாதுயா.
ஏன்?
எங்க அப்பா அவ்வளவு பெரிய மனுஷன், அவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அவ்வளவு பிள்ளைங்களையும் வளர்த்தாரு, அவ்வளவு பிள்ளைங்களையும் கட்டி கொடுத்தாரு, அவ்வளவு
கண்டிப்பா நீயே பெருசு இருக்கும்போது உங்க அப்பா ரொம்ப பெருசாதான் இருந்திருப்பார்.
சீர் சிறப்பு செஞ்சாரு தெரியுமா? உனக்கு எவ்வளவுதான் கொடுத்து உனக்கு ஆத்தாளுக்கு எவ்வளவுதான் இதாகுது?
என்ன சீரு சீரு, உலகத்துல 10 பவுன் போட்டது சர்வ சாதாரண.
அப்ப 10 பவுன் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
என்ன 4000 வித்தது 10 பவுனு, இப்பதான் அதிகம்.
இப்ப எவ்வளவு 10 பவுனு?
56 60. அவன் பெல்ட்டை கட்டிட்டு சாப்பிட்டான்.
நீ அவுத்துட்டு சாப்பிடு, எப்படி வேணாலும் சாப்பிடு, பேண்டை கட்டி அங்க போட்டு கூட சாப்பிடு.
நான் உன் கூட சாப்பிடணும்னு ஆசையா வந்திருக்கிறேன்.
ம்.
நான் போய் எங்க வெளில சாப்பிட முடியும்? சாப்பிடு,
என் கூட சாப்பிடணும்னா வாயை மூடிட்டு சாப்பிடணும்.
நான் மூடிக்கிட்டு சாப்பிடவே முடியாது. இங்க பாரு சிக்கன், அங்க பாரு.
ம்.
இந்தா மட்டன் கேட்டல்ல, இந்த சாப்பிடு.
அப்படியே அப்பா, என் பொண்டாட்டி சண்டை போட்டாலும் என் மேல ராசியா தான் இருக்காப்பா. அது என் தங்கம்.
ஏன் கொடுத்தேன்னு கேளு.
ஏன் கொடுத்தா?
அப்படின்னு நான் விவரம் இல்லாத பொம்பளை கிடையாது. எலும்பு என்னால கடிக்க முடியாது.
அடி பாவி, கட்டின புருஷனுக்கு 3 புள்ள கொடுத்துருக்கான் உனக்கு. அதுக்கு இந்த வெறும் எலும்பு,
அதுக்கு தயா எலும்பு கடிச்சு தேத்து உடம்ப.
எலும்புல சத்து இருக்குமா? கடிக்க முடியலையா?
கடி வாய் பேசுறல்ல, கடிச்சில.
அப்பா எப்படிதான் இந்த எலும்பை திங்கிறாங்களா? வெறும் எலும்பா துண்ண குடும்ப மாட்டேங்குது.
போய் சாப்பிடணும். கறி கடைக்கார கையில,
கறிகா
கடைக்கார கையில.
கடைக்காரரை கேட்கணும், ஒப்பனை தான் கேட்கணும். ஒப்பனை தானே வாரம் வாரம் கேடா வெட்டுறாங்க.
எங்க அப்பனே, எங்க அப்பா இலை குட்டியா வெட்டுவாரு.
ஓ,
உன்னை மாதிரி முத்தி போன ஆட்டை வாங்கிட்டு வர மாட்டாங்க கறியை.
நான் போய் கண்டிப்பா கடைக்காரர்கிட்ட கேட்கிறேன், என் பொண்டாட்டி கோச்சிக்கிறா, எதுக்குடா இந்த மாதிரி எலும்பா போடுறீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்னு கேட்கறேன். இதோ அந்த 2 பிரியாணில முட்டையே வைக்கல.
அவன் பொண்டாட்டி கூட்டு நான் பாக்குறேன்பா, கூட்டு போவியா?
கூட்டிட்டு போமா, கூட்டிட்டு போட்டா ஏன் நீ தானே கூட்டிட்டு போக சொன்ன?
வரமாட்டியா? அப்புறம் என் பொண்டாட்டி கேட்பான், அதை போய் நான் சொல்லுவோம் அப்படிங்கிற.
நீ தான் முட்டை இல்லை என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வான்னு சொன்னா அப்புறம் நீ போய் நியாயத்தை கேட்கணும்ல.
தின்னியா தின்னியா தின்னு தின்னியா, வாய் பேசாதையா.
நானே திங்கையும் விட மாட்டேங்கிற, பேசியும் விட மாட்டேங்கிற.
இங்க பாரு எவ்வளோ சாப்பிட்றேன்னு.
அப்படியே உங்க அப்பா யானை வாயை திறக்க மாதிரி இருக்கு. நாங்களும் சாப்பிடுவோம், இந்த மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ஓ, நான் பொம்பளை இவ்வளோ சோறு சாப்பிட்றேன். நான் பொம்பளை இவ்வளோ சோறு வாயில் இருக்கிறேன். என் ஆம்பளை குருன்னு நிற்கிறேன்.
அடைச்சிக்க மாட்டேங்குது, நெஞ்சு அடைச்சிட மாட்டேங்குது இப்படி சாப்பிட்டா.
ஆமாம், உனக்கு நெஞ்சு அடைக்கும், எல்லாம் அடைக்கும்.
ஐயோ அதெல்லாம் அடைக்காது. ஆ செம்மையா இருக்கு. ஆனா நீ சேர்த்து நல்லா இல்லை, கடையில நல்லா தான் இருக்கு.
கடையில எல்லாம் பல கை போட்டு அதை போட்டு இதை போட்டு இதை போட்டு எல்லாம் எடுத்து போடுறாங்கல்ல, நல்லா தான் இருக்கும்.
ஆ நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு. சாப்பிடு.
என்னைக்கா வீட்டுல சமைக்கிறத சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு எந்த புருஷையா சொல்லியிருக்கான்?
ஒரே பொம்பளை சமைச்சா எப்படி நல்லா இருக்கும்?
ம்.
ஆ ஹோட்டல்னா மாற்றி மாற்றி ஆள் மாசத்துக்கு மாற்றி மாற்றி வருவாங்க, டேஸ்டா இருக்கும்.
ஆ,
எல்லாம் குழச்சி ஊற்றி எல்லாத்தையும் அடி நல்லா.
நீ அடியா, எனக்கு நான் இது சாப்பிட்டா போதும்.